ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். திருப்பாவையிலே ஆச்சாரிய அனுபவமும் திவ்யதேச அனுபவத்திலே இன்று எட்டாவது நாள், எட்டாவது பாசுரம், கீழ்வானம் வெள்ளன்னு எருமை சிறுவீடு. ஆச்சாரிய அனுபவத்திலே நோக்கக்கூடியதான வார்த்தை கோதுகலமுடைய பாவாய், குதூகலமுடைய பாவையே அப்படின்னு இந்த சப்தத்திற்கு ரெண்டு வகையான அர்த்தங்கள் உண்டு. தன்னுடைய குதூகலத்தை எம்பெருமானிடத்திலே கொண்டவளே அப்படின்னு ஒரு அர்த்தம், எம்பெருமானுடைய குதூகலத்தை தன்னிடத்திலே கொண்டவளே என்று ரெண்டாவது அர்த்தம். இந்த ரெண்டு வகை பொருளையும் சகிக்கும் சொல் அப்படின்னு சொல்றார்கள் பூர்வர்கள். கீதையிலே எம்பெருமான் பிரியோஹி ஞானின்யோ அர்த்தம் அகம் சச்ச மம பிரியஹா அப்படின்னு பகவான் தானே சொல்லுகின்றான். இதற்கு என்ன அர்த்தம்? தன்னுடைய குதூகலம் ஞானியினிடத்திலே இருப்பதாகவும் ஞானிகளினுடைய குதூகலம் தன்னிடத்திலே உள்ளதாகவும் சொல்லுகின்றான். இதே நம்மாழ்வாரும் திருவாய்மொழியிலே மெய்மாலாய் ஒழிந்தேன் எம்பெருமான் என் மேலானே அப்படின்னு இதே அர்த்தத்தை நமக்கு காட்டி கொடுக்கிறார் ஆழ்வார். சரி, எம்பெருமானிடத்திலே நாம் பிரீத்தி வைப்பது சிறந்ததா இருக்குமா, அல்லது அவன் நம்மிடத்துல பிரீத்தி வைப்பது சிறந்ததா அப்படின்னு ஒருத்தர் கேட்டார். அதற்கு மற்றொருவர் சொன்னார், இப்படி கேள்வி கேட்பதிலே பயன் கிடையாது. இதே கேள்வியை எப்படி கேட்கணும்னா, எம்பெருமானிடத்திலே நாம் வைக்கின்ற பிரீத்தி அதிகமா, இல்லை அவன் நம்மிடத்துல வைக்கக்கூடிய பிரீதி அதிகமா அப்படின்னு கேள்வி கேட்க வேண்டும்னு சொன்னார். என்ற பொழுதிலும் கூட இந்த கேள்விக்கு யாராலே விடை சொல்ல முடியும்? அவனிடத்துல நாம் வைக்கக்கூடிய பிரீத்தியினுடைய அளவை நாம் தெரிந்து கொள்ள முடியுமே தவிர, எம்பெருமான் அவன் நம்மிடத்துல வைக்கக்கூடிய பிரீத்தியினுடைய அளவை நாம் எப்படி தெரிந்து கொள்ள முடியும்? அவனுடைய பிரீத்தியை அனுபவிக்கக்கூடிய மகான்கள் சொல்லக்கூடிய பாசுரத்தின் மூலமாக எளிதாக நாம் தெரிந்து கொள்ளலாம். உதாரணமா நம்மாழ்வார் வாரிக்கொண்டு உன்னை விழுங்குவன் காணிலென்னு ஆர்வுத்த என்னை ஒழிய என்னில் முன்னம் பாரித்து தான் என்னை முத்தப் பருகினான்னு காட்டி கொடுக்கிறார்.
நான் அவனிடத்திலே வைக்கக்கூடிய அன்பை காட்டிலும் அவனுடைய அன்பு இருக்கே என்னை முத்த பருகி விட்டான்னு சொல்றார். அப்ப ஞானிகளிடத்திலே எம்பெருமான் கொள்ளும் குதூகலம்தான் அதிகம் அப்படிங்கிறது நமக்கு இதன் மூலமாக தெரிகின்றது. ஆக கோது கலமுடைய பாவாய் அப்படின்னு சொல்லும் பொழுது பகவானுடைய குதூகலத்தை தன்னிடத்திலே அதிகமாக உடையவர் உத்தம அதிகாரி மகா ஆச்சாரியரை இந்த இடத்திலே சொல்லுகின்றார்கள் பூர்வர்கள். ஆச்சாரிய அனுபவம்னு சொல்லும் பொழுது எம்பெருமானுடைய குதூகலத்தை தன்னிடத்திலே அதிகமாக கொண்டிருக்கக்கூடிய உத்தம குரு, உத்தம அதிகாரி. இதற்கு முன்னே பாசுரங்கள்ல உத்தமன் அப்படின்னு மூன்றாவது பாசுரத்திலே பார்த்தோம், உத்தம குருன்னு. அப்படி உத்தம அதிகாரியான மகா ஆச்சாரியரை சொல்லக்கூடியதான வார்த்தை. ஆக அதே இந்த பாசுரத்தின் மூலமாக மங்களாசாசனம் செய்யக்கூடியதான திவ்ய தேசம் அத்தியூர் என்று சொல்லக்கூடிய ஹஸ்தி சைலமே ஆகும். தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால் என்ன நாச்சியார் இதிலே காட்டிக் கொடுப்பதனாலே தேவாதி ராஜனாக ஸ்ரீ ஹஸ்தி சைலத்திலே எழுந்தருளியிருக்கும் எம்பெருமானை நோக்கியே மங்களாசாசனம் செய்வதாக நாம் எடுத்துக்கொள்ளலாம். திருப்பாவையிலே 10 பாசுரங்களிலே புள்ளும் சிலம்பினகான் தொடங்கி ஆண்டாள் நாச்சியார் 10 ஆழ்வார்களை துயிலெழும்படிக்கு சொல்லக்கூடியதான பாசுரங்கள். அதிலே இந்த பாசுரத்திலே சுவாமி நம்மாழ்வாரை நோக்கி நீர் எழுந்திருக்க வேண்டும்னு சொல்லக்கூடிய பாசுரமாக அமைந்திருக்கின்றது. நம்மாழ்வாரும் தன்னுடைய பிரபந்தத்திலே திருவிருத்தத்திலே முதல் பிரபந்தம் அதிலே தேவப்பெருமாளை நோக்கி இமையோர் தலைவா என்னும் திருவாய்மொழி கடைசி பிரபந்தத்திலேயும் அயர்வரும் அமரர்கள் அதிபதியானவன் என்ன இதே தேசத்திலே எழுந்தருளியிருக்கும் எம்பெருமானை நோக்கி மங்களாசாசனம் செய்வதை நாம் நன்னாக தெரிந்து கொள்ளலாம், அனுபவிக்கலாம். ஆக தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால்னு சொல்றதனாலே இந்த திவ்ய தேச அனுபவம் திரு அத்தியூரையே இங்கே கொள்வதாக நாம் எடுத்துக்கொள்ளலாம். அப்படி அந்த எம்பெருமானை சென்று சேவித்தால் ஆவா வென்று ஆராய்ந்து அருளுவான் அப்படின்னும் இந்த பாசுரத்திலே காட்டிக் கொடுக்கின்றாள்.
ஹா என்கின்ற சொல்லே ஆவா என்று மருவி வந்தது. இது சந்தோஷத்தினுடைய மிகுதியிலேயும் சொல்லக்கூடியதான வார்த்தை, சங்கடத்தின் மீதும் சங்கடம் மிகுந்திருக்கும் போதும் சொல்லக்கூடியதான வார்த்தை. திருப்பாணாழ்வார் பெரிய பெருமாளை ஆனந்தமா சேவித்த போது நீலமேனி ஐயோ நிறை கொண்டது என் நெஞ்சினையே என்று சொன்னார். செய்யவாய் ஐயோ என்னை சிந்தை கவர்ந்ததுவே அப்படின்னு சந்தோஷ அதிசயத்தாலே காட்டினார். அதே போல சங்கடத்திலே ஐயோ அப்படின்னு சொல்லக்கூடியதான உதாரணங்களும் உண்டு. எம்பெருமான் இந்த இடத்திலே சந்தோஷமா சொல்லக்கூடிய, சந்தோஷமா நினைக்கக்கூடிய இடத்திலே இந்த சிறுமியர்கள்லாம், ஆயர் சிறுமியர்கள்லாம், கோபாலர்கள் கோளரின்னு சொல்றபடி கோபாலர்கள்லாம் இப்படி இந்த குளிருக்கு அஞ்சி இல்லாமல் சிற்று சிறு காலையிலே வந்து இப்படி நமக்காக காத்து கொண்டிருக்கிறார்களே, இவர்களுடைய பக்தி தான் என்ன? ஜன்மாந்தர சகசிரேஷு தபோஜான சமாதிபிகி நரானாம் க்ஷீண பாபானாம் கிருஷ்ணே பக்திஹி பிரஜாயத்தே அப்படின்னு சொல்லப்பட்டதே. இப்படிப்பட்ட பக்தியுடைய இவர்கள் நமக்கு கிடைத்தபடி என்ன அப்படின்னு இவர்களுடைய பிரிவுக்கு ஆற்றமாட்டாமல், எம்பெருமானுடைய பிரிவுக்கு ஆற்றமாட்டாமல் இவர்கள் என்ன பாடுபடுகின்றார்கள். இப்படிப்பட்ட மகான்கள்னா நமக்கு கிடைக்க வேண்டும். அதை அவனே சொல்றான், ச மகாத்மாசு துர்லபகா, இப்படிப்பட்ட ஒரு மகான் கிடைப்பதற்கு அரிது, எளிதாக கிடைத்து விட்டார்களே நமக்கு. இப்படி கிடைத்தற்கரிய மகான்கள் ஆனால் எளிதாக கிடைத்து விட்டார்களே, ஆஹான்னு ஆச்சரியத்தோடு எம்பெருமானுக்கு சந்தோஷம் உண்டாகுமா. ஆக நாம் சென்று சேவித்தால் ஆராய்ந்து நம்முடைய பக்தி பெரும் காதலை ஆராய்ந்து பார்த்து ஆவா என்று அருள்வானாம், சந்தோஷத்தாலே கிருபை பண்ணுவான் அப்படின்னு ஒரு அர்த்தம். இதே சங்கட பொருள் அப்படின்னு சொல்லும் பொழுது ராமனானவன் எம்பெருமான் சக்கரவர்த்தி திருமகன் தண்டகாரண்யத்துக்கு எழுந்தருளும் பொழுதோ அங்க இருக்கக்கூடிய மகர்ஷிகள்லாம் அந்த அரக்கர்களினுடைய தொல்லை தாங்க மாட்டாமல் எம்பெருமானிடத்திலே வந்து மண்டியிட்டு நீரே எம்மை ரட்சிக்க வேண்டும் அப்படின்னு பிரார்த்தித்தார்கள். பிரசீதந்து பவந்தோமே ஸ்ரீரேஷாகி மமாதுலா அப்படின்னு அஞ்சலி பண்ணி இவர்கள்லாம் சேவிக்க எம்பெருமான் சொன்னானா, என்னுடைய அபராதத்தை நீங்கள் பொறுத்து கொள்ள வேண்டும், எனக்கு வாச்சா மகோச்சரமான வெட்கத்தை உண்டாக்கி விட்டீர்கள். ஏன்னு சொன்னா, உங்களை தேடி நான் வந்து உங்களுக்கு அருள் செய்ய வேண்டியதா இருக்க, நீங்கள் வந்து என்னை தேடி இப்படி பணி செய்ய வேண்டும்னு கேட்டு பின்னை ரட்சிக்கும்படியாய் ஆனதே அப்படின்னு சங்கடப்படுவானாம். அதுபோல இந்த இடத்துல பாசுரத்திலே ஆயர் சிறுமியர்களே, சிறுவர்களே, நீங்கள்லாம் இப்படி மிகவும் சிரமப்பட்டு இவ்வளவு தூரம் வந்தீர்களே, உங்கள் இருப்பிடம் தேடி வந்து நான் உங்களை ரட்சிக்க வேண்டும், அதுதானே கடமை. ஆனால் அது இல்லாமல் நீங்கள் இப்படி தேடி வந்து அவாவென்று ஆராய்ந்து அருள வேண்டும்னு பிரார்த்திக்கின்றீர்களே அப்படின்னு சங்கடம் தோன்ற பேசுவானாம் கண்ணபிரான். ஆக பரகத ஸ்வீகாரத்தாலே பேரு, அதுதான் பிராப்தம் அப்படின்னு இருக்கிறது வேண்டி இருக்க, ஸ்வகத ஸ்வீகாரத்திலே இழிந்தால் எம்பெருமானுடைய திருவுள்ளம் புண்படும் அப்படிங்கிற சாஸ்திரார்த்தம். இந்த பாசுரத்தின் மூலமாக சூக்ஷ்மமான அர்த்தத்தை நாம் இங்கே தெரிந்து கொள்ளலாம். ஆக ஆச்சாரிய அனுபவமும் மேலான திவ்ய தேச அனுபவமும் இந்த பாசுரத்திலே மிகுந்த சாரமான அர்த்தத்தோடு நாம் அனுபவித்தோம். அடுத்த திவ்ய தேசத்திலே அடுத்த அனுபவம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.